ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக வேதாகம சம்பவங்களையும் அந்த சம்பவங்களுக்கு இணையான Quran சம்பவங்களையும் Quran ல இருக்கக்கூடிய செய்திகளையும் கூடுதலாக வேதாகம வசனங்களுக்கு முரண்படுகிற அல்லது மாற்றமாக இருக்கக்கூடிய Quran வசனங்களையும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில இந்த நாட்களை நாம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மோசேயினுடைய வரலாற்றை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மோசேயினுடைய வரலாற்றிலே வேதாகமம் சொல்லக்கூடிய பதிவுகள் என்ன, தொடர்ச்சியாக Quran சொல்லக்கூடிய பதிவுகள் என்ன அப்படிங்கிறது குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ கர்த்தர் மோசேயை அந்த முட்செடியிலிருந்து, முட்செடியின் நடுவிலிருந்து அங்கே கர்த்தர் அழைத்து மோசேயோடு கூட பேசுகிற விஷயங்கள், அதற்கு பிறகு மோசே இடத்திலே கர்த்தர் சொன்ன காரியங்கள், மோசே கடவுளிடம் சொன்ன காரியங்கள், இதை குறித்து தான் இந்த நாளை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட மோசே, தீர்க்கதரிசியாகிய மோசேயை கர்த்தர் வனாந்திரத்திலே அழைத்தார் அப்படிங்கிற செய்தியை நம்மால பார்க்க முடிகிறது. அவர் வனாந்திரத்திலே இருக்கும் பொழுது அவர் ஒரு முட்செடி எரிகிறதை அவர் பார்க்கிறார். பச்சையான முட்செடி எரிந்து கொண்டிருக்கிறதை பார்த்து பயந்து போய் நிற்கும் பொழுதுதான் ஆண்டவர் அதற்குள்ளாக இருந்து தன்னுடைய சத்தத்தை வெளிப்படுத்துகிறார். அங்கே மோசேயோடு கூட பேசுகிறதை வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. மிக முக்கியமாக வேதாகமத்துல யாத்ராம புஸ்தகத்தினுடைய நான்காவது அதிகாரத்திலே சில வசனங்கள் இப்படி சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். யாத்ராம புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவிகொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றார். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். அதை தரையில் போடு என்றான். அவன் அதை தரையில் போட்ட உடனே அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது மோசேயை நோக்கி கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்த போது அது அவன் கையிலே கோலாயிற்று. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார். மேலும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையை உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும் போது, இதோ அவன் கை உறைந்த மலையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது.
அவர் உன் கையை திரும்ப உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை திரும்ப மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அதை வெளியே எடுத்த போது திரும்ப அது மற்ற சதையை போல் ஆயிற்று. இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சில அடையாளங்கள் மூலமாக மோசேயினிடத்திலே பேசுகிறார். நான் உனக்கு சில அடையாளங்களை கொடுக்கிறேன், அது கண்டிப்பாக என்ன இருக்கும்னா, இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே நீ போய் பேசும் பொழுது அவர்கள் உன்னை நம்புவதற்கு, அவர்கள் உன்னை ஏற்றுக்கொள்வதற்கு ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய அவர்களுடைய கடவுள், அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு பிறகு யோசேப்பு நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இஸ்ரவேலர்கள் ஆஹ் தங்கள் தேவனை பின்பற்றியோ அல்லது தேவனுடைய வார்த்தைகளை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பின்பற்றினதாகவோ எந்த ஒரு பதிவும் வேதாகமத்தில் கிடையாது. அவர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தேவனை குறித்த பெரிய அறிவு அவர்களுக்கு இருக்கிறதா அப்படின்னா கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஒருவேளை அவர்களுக்குள்ளாக அந்த நம்பிக்கை இருந்திருக்கலாம், தன்னுடைய முற்பிதாக்களுடைய நம்பிக்கை இருந்திருக்கலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்களுக்கு முழுக்க முழுக்க அந்த தெய்வத்தை குறித்த அறிவோ அந்த தேவனை குறித்த தொடர்ச்சியான பதிவுகளோ அல்லது அதற்கான விஷயங்களோ எதுவுமே அவர்களுக்கு அங்கே தெரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது நம்ம வேதாகம பதிவுகள்ல இருந்து நமக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆபிரகாமுடைய ஒரு கடவுள் வெளிப்பட்டார், அவருக்கு கடவுள் வந்து இப்படிப்பட்ட காரியங்களை சொன்னார் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அவர்களுக்கு ஓரளவுக்கு ஆஹ் சந்ததிகளாக அவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அது அது வந்து ஒரு முழுமையான அறிவாக அன்றைக்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்மாலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதனாலதான் வந்து இப்ப போய் நான் கேட்டேன்னா உன்னை யார் அனுப்பிச்சா என்ன அனுப்பிச்சான்னு கேட்பாங்களே, அப்ப நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லும் போது அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வந்து ஆபிரகாமின் கடவுளும் ஈசாக்கின் கடவுளும் யாக்கோபின் கடவுளுமாக அவருடைய முற்பிதாக்களுடைய கடவுள் தான் என்னை அனுப்பினார் அப்படின்னு நீ போய் சொல்லு அப்படின்னு அங்கே சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இவர்கள் என்னதான் வந்து முழுமையாக கடவுளை அறிந்து கடவுள் கடவுளை தேடாவிட்டாலும் அவருடைய துன்பங்களை கண்டு அவர்களுடைய பெருமூச்சுகளை கேட்டு கடவுள் என்ன செய்கிறார், அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று விரும்பிதான் ஒரு இரட்சகனை அவர்கள் மத்தியிலே எழுப்புகிறார். இப்ப மோசேயை தெரிந்து கொள்ளுகிற கடவுள் மோசே மூலமாக இன்றைக்கு என்ன செய்கிறார், அவர்களை விடுதலை செய்வதற்கு சில அடையாளங்களை காண்பிக்கிறார். அதை குறித்து தான் வேதாகமத்திலே நாம் படித்தோம். Quran உடைய இருபதாவது அத்தியாயம் பதினெட்டாவது ஆயத்து இப்படி சொல்லுகிறது. அதற்கு அவர், இது என்னுடைய கைத்தடி, இதன் மீது நான் சாய்ந்து கொள்ளுவேன், இதை கொண்டு என் ஆடுகளுக்கு இலை பறிப்பேன், இன்னும் இதில் எனக்கு வேறு தேவைகளும் நிறைவேறுகின்றன என்று கூறினார். அதற்கு இறைவன், மூசாவே, நீர் அதை கீழே எறியும் என்றான். அவ்வாறே அவர் அதனை கீழே எறிந்தார். அப்பொழுது அது ஊர்ந்து செல்லும் ஒரு பாம்பாயிற்று. இருபது இருபத்தி ஒன்னு இறைவன் கூறினார், அதை பிடியும், பயப்படாதீர், உடனே நாம் அதன் பழைய நிலைக்கே மீட்டு விடுவோம்.
இன்னும் உன் கையை உன் விலாப்புறம் புகுத்தி எடும், அது ஒளிமிக்கதாய் மாசற்ற வெண்மையாக வெளிவரும். இது மற்றொரு அத்தாட்சியாகும். இவ்வாறு நம்முடைய பெரிய அத்தாட்சிகளிலிருந்து சிலவற்றை உமக்கு காண்பிக்கிறோம் என்று Quran உடைய பதிவு இருக்கிறது. ஏறக்குறைய வேதாகமம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அப்படியே Quran உம் பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒரே ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னா, உன்னுடைய மடியில கையை போட்டு வெளியே எடுக்கும் போது வெண்குஷ்டம் பிடித்ததாக வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் Quran உடைய பதிவு அது ஒரு பெரிய ஒளி வெளிச்ச வெளிச்சமாக கை இருந்தது அப்படின்னு சொல்லுகிறது. இதுதான் இந்த Quran உடைய பகுதிகளில் வித்தியாசம். ஆனால் இன்னொரு மிக முக்கியமான வித்தியாசம் இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாத்ராகம புஸ்தகம் நாலாவது அதிகாரத்துல இந்த விஷயம் இருக்கு. ஆண்டவரே, நான் வந்து ரொம்ப திக்குவாயா இருக்கிறேன், மந்த நாவுள்ளவனா இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யுங்க, என்னால நான் போய் பேச முடியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு எக்ஸ்கியூஸ வந்து மோசே சொல்லுகிறார். வேதாகம வசனத்திலிருந்து நம்ம வாசிப்போம். யாத்ராகமம் நாலு பத்துல, அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதுக்கு முன்னாவது தேவரீர் உமது அடியானோடு பேசினதுக்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான். அப்ப அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா, அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன், அவன் உன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான், உன்னை காணும் போது அவன் இருதயம் மகிழும் என்று வேதாகமத்திலே பதிவு செய்திருக்கிறது. அப்ப பாத்தீங்கன்னா வேதாகமம் தெளிவா சொல்லுது, மோசே அந்த இடத்துல இருந்து எக்ஸ்கியூஸ் பண்றாரு. அதாவது அவர் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறார். ஐயோ என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு காரணங்களை கூறிக்கொண்டிருக்கிறார். அது கடவுளுக்கு கோபம் ஊட்டுகிறது. அந்த நேரத்திலே கடவுள் என்ன செய்கிறார் அப்படின்னா, இல்ல உன் சகோதரனாகிய ஆரோன் வருகிறான், அவன் வந்து என்ன செய்வான், அவன் நல்லா பேசக்கூடியவன், உனக்காக அவன் பேச போகிறான் அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் பதிவு செய்திருக்கிறார். ஆனா Quran இந்த விஷயத்தை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, Quran உடைய இருபதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்லுகிறது? என் நாவில் உள்ள திக்குவாய் முடிச்சுகளை அவிழ்ப்பாயாக. இருபது இருபத்தி ஒன்பதுல என் குடும்பத்திலிருந்து எனக்கு உதவி செய்ய ஒரு உதவியாளனை ஏற்படுத்துவாயாக. இருபது முப்பது என் சகோதரர் ஹாரூனை அவ்வாறு ஏற்படுத்தி தருவாயாக அப்படின்னு Quran ல மோசே கேட்டதாக Quran சொல்லுகிறது. இங்க ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதாகம வசனங்கள்ல மோசே ஏதோ ஒரு காரணங்களை கூறி அந்த இடத்துல இருந்து அந்த பொறுப்பை தட்டி கழிப்பதற்காக முயற்சி செய்த போது ஆண்டவர் சொல்லுகிறார், ஆரோனை நான் உனக்காக தரப்போகிறேன், ஆரோனை உனக்கு வந்துகிட்டு இருக்கான், அவன் உனக்காக பேசுவான் அப்படின்னு சொல்லி ஆரோனை தேவன் தான் என்ன செய்யறாரு, மோசேக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வேதாகமம் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் Quran உடைய பதிவை நாம பார்க்கும்போது மோசே ஆரோனை பற்றி கடவுளிடத்துல கேட்டதாகவும், ஆஹ் அல்லாஹ் நீ வந்து எனக்கு மோசே எனக்கு திக்குவா இருக்கு, அந்த முடிச்ச அவிழ்த்துரு, எனக்காக என்ன செய்ய, என் குடும்பத்துல இருந்து ஒருத்தரை ஏற்படுத்தி கொடு, ஹாரூனை வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லி மோசே கேட்டதாக Quran பதிவு செய்திருக்கிறது. அப்ப வேதாகமத்தினுடைய அந்த ரெண்டு பதிவுகளுக்கும் Quran உடைய பதிவுகள் வேறு விஷயமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்மால பார்க்க முடிகிறது. அதாவது முதலாவது பதிவு என்னன்னா, ஒருவேளை சர்ப்பம் வந்தது, அந்த கோல் வந்து சர்ப்பமாக மாறியது ஒரே மாதிரி இருந்தாலும் கை வந்து வெண்குஷ்டம் வந்ததாக வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் Quran சொல்லுகிறது அது பிரைட்டா மாறிடுச்சு, கை வந்து பளபளன்னு வெளிச்சம் கொடுக்கறதா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி Quran சொல்லுகிறது. ரெண்டாவது விஷயம், கடவுள்தான் மோசேக்கு ஆரோனை அவனுக்கு துணையாக அனுப்பினார். ஆரோனை நியமித்தது கடவுளுடைய பணியாக இருக்கிறது, கடவுள் தான் அதை செய்தார் அப்படிங்கிறத வேதாகமம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. ஆனால் Quran என்ன சொல்லுகிறது, மோசே தான் ஆரோனை கேட்டாரு, ஆரோனை கேட்டதுனால கடவுள் வந்து அவனுக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த நாள்ல நாம வந்து ஆஹ் ஒரு முக்கியமான சம்பவத்தை நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னும் தொடர்ச்சியாக நம்ம நிறைய சம்பவம் பார்க்க போகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோல இன்னொரு சம்பவம் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.